இவர் கால் வைத்த பின்புதான் வேர் விட்டு வளர்ந்தது மேற்கு மாவட்டம். இவருடைய இடுந்திரைக்கும் சொல் கேட்டு வானம் கூட எக்காலம் இடும். தொட்டு விடும் தூரம்தான் வானமும், எட்டி பிடிக்கலாம் அதிகாரம் எனும் அரியணையை என்று கருத்துரை வழங்க SDPI கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் சகோதரி A_கன்சுல்_மஹரிபா அவர்களை கனிவுடன் அழைக்கின்றோம்.
எல்லாம் வல்ல ஏக இறைவனுக்கு புகழ் அனைத்தையும் உரித்தாக்கியவளாக SDPI கட்சி ராமநாதபுரம் மேற்கு மாவட்டம் கமுதி நகர் சார்பில் மாபெரும் வக்ஃபு உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திற்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய விமன் இந்தியா மூமெண்ட்டின் நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள கமுதி நகர் நிர்வாகிகளே, தொகுதி நிர்வாகிகளே மற்றும் அனைத்து நிர்வாகிகள், சகோதரிகள், தாய்மார்கள், சகோதரர்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறியவளாக என்னுடைய கருத்துரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கு வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து ஒரு பொதுக்கூட்டத்தை இங்கே கமுதி நகர் சார்பில் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அப்படிங்கிறத நம்ம மாற்றி எப்பவுமே என்ன சொல்லுவோம்? வக்ஃபு திருட்டு சட்டம். ஏன்னா இஸ்லாமியர்களுடைய நிலங்களை இறை வழியில் அர்ப்பணிக்கப்பட்ட பள்ளிவாசல்களை, மதரசாக்களை, கபிர்ஸ்தானங்களை திருடுவதற்காக இந்த மத்திய பிஜேபி அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திருட்டு சட்டம் தான் இந்த வக்ஃபு திருத்து சட்டம். இந்த திருட்டு சட்டத்தில் பல்வேறு திருத்தங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திருத்தத்தில் அவங்க சொல்லக்கூடிய, அதாவது இஸ்லாமியர்களுக்கு நல்லது செய்யறதற்காக, இஸ்லாமிய மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் அதை நல்லது செய்யறதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பயங்கரவாத பிஜேபி அரசு சொல்லி கொண்டிருக்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதில் ஒரே ஒரு திருத்த சட்டத்தை மட்டும் எடுத்து நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த திருத்தத்தில் பெண்களுக்கு உறுப்பினர்களாக பிரதிநிதித்துவத்தை கொடுக்க போகிறாங்களாம் இந்த அரசு. அதாவது இஸ்லாமிய பெண்கள் மேலே அவ்வளவு அக்கறையா, இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து சுதந்திரம் இல்லாமல், எந்த உரிமையும் இல்லாமல், எந்த பிரதிநிதித்துவமும் இல்லாமல் அப்படியே இருக்கிறாங்களாம் வீட்டுக்குள்ள. அவங்களுக்கான உரிமைகளை நாங்கள் பெற்றுத்தர போகிறோம், அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நாங்கள் அளிக்க போகிறோம்னு சொல்லி பெண்களை இந்த சட்டத்தில் உறுப்பினர்களாக ஆக்குறோம்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஏற்கனவே அதில் பெண்கள் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் உண்மையிலேயே இந்த பிஜேபி அரசு இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை கொண்ட அரசா?
எத்தனை தடை சட்டங்களை இந்த பிஜேபி பயங்கரவாத அரசு பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தி இருக்கிறது, எத்தனை கொடுமைகளை பெண்களுக்கு எதிராக நிகழ்த்தி இருக்கிறது என்பதை நாம் இங்க பார்க்க போறோம். அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய பெண்களுக்கு எதிராக ஹிஜாப் தடை சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த ஹிஜாப் தடை சட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக இஸ்லாமிய பெண்கள் கல்வி கற்பதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்த இவர்களா இஸ்லாமிய பெண்கள் மீது அக்கறை கொண்டு இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க? குஜராத் இனப்படுகொலை, குஜராத்ல அவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அதுல பாதிக்கப்பட்ட அனைத்தும் இஸ்லாமிய பெண்கள். அவர்களுடைய கற்பை சூறையாடி அவர்களை கொலை செய்து இன்று வரை பில்கிஸ் பானு என்ற அந்த பெண்மணி தனக்கான நீதியை கேட்டு தொடர்ந்து என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அந்த கற்பழிக்கப்பட்ட அந்த குற்றத்தை செய்தவர்கள் அதுல இருந்து விடுதலை என்ன செய்யறாங்க, வெளியில வர்றாங்க. இதுதான் இஸ்லாமிய பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நீதியா? இதுதான் இஸ்லாமிய பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சுதந்திரமா? அவங்க சொல்றாங்க, இந்த குற்றவாளிகள் எல்லாம் வெளியே வந்த உடனே எனக்கு பயமா இருக்கு இங்க வாழ்றதுக்கே அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பிஜேபி அரசு இஸ்லாமிய பெண்களுக்கு பிரதிநிதித்துவத்தை கொடுக்குதான், இஸ்லாமிய பெண்கள் மேல அக்கறை எடுக்குதான். சகோதரர் சொன்ன மாதிரி முத்தலாக் தடை சட்டம், அந்த தடை சட்டத்தை கொண்டு வந்தது இஸ்லாமிய பெண்கள் மேல உள்ள அக்கறையாலா? இஸ்லாமிய பெண்கள் யாராவது வந்து ஓன்னு அவங்க கிட்ட ஒப்பாரி வச்சு எங்களுக்கு வந்து நீங்க என்ன செய்யுங்க, இப்படி முத்தலாக் சட்டத்தின் மூலமாக நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யாரும் போய் அப்படி மனு கொடுத்துக்கிட்டே இருந்தோமா? குமிஞ்சு கிடந்துச்சா மனு எல்லாம்? அதன் மூலமாக இஸ்லாமிய ஆண்களை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டு இஸ்லாமிய பெண்களை நிர்கதியாக வாழாவெட்டிகளாக இருக்க வைப்பதுதான் இவர்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்காக மட்டும்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு சட்டங்களும் இஸ்லாமிய பெண்களுக்கு எதிராக கொண்டு வந்து விட்டுட்டு இன்னைக்கு இந்த வக்குஃபு திருத்த சட்டத்துல நாங்க இஸ்லாமிய பெண்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்க போறோம்னு சொன்னா நாமெல்லாம் நம்புறதுக்கு நம்மளெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா எதுவுமே அறியாத முட்டாள்களாக நாம இருந்து கொண்டு இருக்கோமா? இல்லை இஸ்லாமிய பெண்கள் என்றால் வெறும் அடுப்படியில முடங்கி கிடந்துருவாங்க அப்படிங்கிற நினைப்போட ஒவ்வொரு சட்டங்களையா இவங்க நமக்கு எதிராக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்களா? இவங்க கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களும் இஸ்லாமிய விரோத சட்டங்கள். இஸ்லாமியர பெண்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பெண்களுக்குமே எதிரானவர்கள் இந்த பிஜேபி பயங்கரவாத அரசு. ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நாடுகள் பட்டியலில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது.
தற்போது கர்நாடகாவில் தர்மஸ்தலாவில் என்ன நடந்துச்சு? தர்மஸ்தலாங்கிற கோயிலுக்கு சொந்தமான நிலத்துல தோண்ட தோண்ட பெண் சடலங்கள், அதனுடைய எலும்புக்கூடுகள், 100க்கும் மேற்பட்ட பெண் சடலங்களுடைய எலும்புக்கூடுகள் அனைத்தும் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்களுடைய சடலங்கள். அங்க வேலை செய்யக்கூடிய அந்த துப்புரவு பணியாளர் வந்து இன்னைக்கு சாட்சி சொல்றாரு. யாரு? இந்துக்களுடைய சொந்தமான கோயில் நிலத்திற்கு சொந்தமான நிலத்துல பெண் சடலங்கள் வருது. எல்லாம் இந்துக்களுடைய பெண்கள் தான், இந்து பெண்கள் தான். இன்னைக்கு நாங்க இந்துக்களுடைய பாதுகாவலர்கள், இந்துக்களுக்கு ஆபத்து அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த பிஜேபி அரசு என்ன பண்ணுது? அதுக்கு யாரு சொந்தமா இருக்கிற கூடியவர் அப்படின்னு பார்த்தா எம்பி. யாரு? பிஜேபியினுடைய எம்பி தான் அந்த கோயில் நிலத்திற்கு சொந்தமானவர். இவங்கெல்லாம் நிலத்தை அபகரிச்சு அபகரிச்சு பெண்களை இது போன்று கற்பழித்து கொலை செய்யறதுக்காகத்தான் அபகரிச்சு கொண்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இஸ்லாமிய பெண்களும் ஏன் வீட்டிலேயே கிடக்காங்க, அவங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் தர்றோன்னு ஆசையை காட்டி வக்ஃபு திருத்த சட்டத்தின் மூலமாக நிலங்களை எல்லாம் அபகரிச்சு அந்த பெண்களுடைய கற்பை சூறையாடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இவர்கள் கொண்டு வருவார்களே தவிர இவர்களுக்கு நல்ல எண்ணம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அதுதான் உண்மை. இன்னைக்கு குற்ற ஆவண காப்பகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. குஜராத்ல ஏகப்பட்ட பெண்கள் என்ன காணாம போயிருக்கிறாங்க. பெண்கள்னா அவங்களுக்கு என்ன அவ்வளவு இழிவா போயிடுச்சு. பெண்களுக்கு பாதுகாப்பு தர்றதுக்கு வக்கில்ல இந்த அரசுக்கு. முதல்ல இப்படி இது யார் செஞ்சாங்க, அதுக்கான நடவடிக்கைகள் என்னன்னு இன்னும் எடுக்கல. அதை தலைமை தாங்கி கொண்டு அந்த கோயில் நிலத்திற்கு நிர்வகிக்கக்கூடிய அந்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய பிஜேபி எம்பி, அவருடைய காலில் விழக்கூடியவர் பிரதமர் மோடி அவர்கள். இன்றைக்கு அதனால யாருமே அதுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காம அந்த விஷயத்தை மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. 100க்கும் மேற்பட்ட பெண்களுடைய சடலங்கள், அதுவும் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சடலங்கள், சிறுமி என்றும் பாராமல் முதியவர் என்றும் பாராமல் வயது வித்தியாசம் இல்லாமல் அந்த பெண் சடலங்களுடைய எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் எந்த அரசு பெண்களின் மீது அக்கறை கொண்டுள்ளது? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்படி பெண்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத இந்த அரசுகளாக, பெண்களை வெறும் போக பொருளாக மட்டுமே பார்க்கக்கூடிய இந்த அரசு எந்த பெண்களுக்குமே நன்மை நாடக்கூடியவர்கள் இல்லை. ஒட்டுமொத்த பெண் இனத்துக்குமே எதிரானவர்கள் இந்த பிஜேபி அரசு. ஒவ்வொரு தாயினுடைய வயிற்றில் பிறந்த ஒவ்வொருத்தருமே, ஒவ்வொருத்தருக்கும் பெண் குழந்தைகள் இருக்கும். யாருமே என்ன செய்யக்கூடாது, இந்த பிஜேபி அரசை ஆதரிக்கவே கூடாது. உண்மையாவே மனசாட்சி உள்ளவர்களாக இருந்தார்.
இன்னைக்கு இந்த கர்நாடகா தர்மஸ்தாலாவில் நடந்த அந்த செய்தியை மூடி மறைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அதை வந்து எடுத்து யார் செஞ்சாங்கிறத அவங்க நிரூபிக்கிறதுக்கு எந்த அரசும் தயாராக இல்லை. ஆசிஃபா என்ற 10 வயது சிறுமி கற்பழிக்கப்பட்டது கோயில் கருவறைக்குள்ளே வச்சு. எதற்காக? முஸ்லிம் என்ற ஒரே காரணத்திற்காக. இப்படி இஸ்லாமிய பெண்களாக இருக்கட்டும், இந்து பெண்களாக இருக்கட்டும், இவர்களுக்கு பெண்கள் அனைவருமே வெறும் போக பொருளாக பார்க்கக்கூடியவர்களாக, அவர்களை கற்பழித்து கொலை செய்யக்கூடியவர் அரசாகத்தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பெண்களும் இந்த அரசை எதிர்க்க வேண்டும். இந்த அரசு கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் அனைத்துமே பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சட்டங்களாகத்தான் இருக்குமே தவிர உண்மையில் பெண்கள் மீது அக்கறை கொண்ட சட்டங்கள் இல்லை. இன்றைக்கு பெண்களாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் அரசியல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், போராட தயாராக இருக்க வேண்டும். CAA NRC போராட்டங்களை முன்னெடுத்தது பெண்கள் தான். இஸ்லாமிய பெண்கள் 80 வயது நிறைந்த பில்கிஸ் பீவி என்ற ஒரு மூதாட்டி தான் அந்த போராட்டத்தை கையில் எடுத்தது. பெண்கள் கையில் எடுக்கக்கூடிய போராட்டம் ஒருபோதும் தோற்றதாக வரலாறு இல்லை. பெண்கள் புரட்சியாளர்களாக, பெண்கள் போராட்டங்களில் முன்னெடுப்பவர்களாக இருப்பதை நாளைய வரலாறு பேசும். அதனால என்னுடைய அன்பிற்குரிய சகோதரிகளே, நீங்க தாய்மார்களே, நாமெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா எப்பவும் போராட தயாரா இருக்கணும். இந்த போராட்டம் என்பது நமக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கணும், நம்மளுடைய உரிமையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கணும். நாமெல்லாம் அரசியல் வேண்டாம், அடுப்படி போதும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறதுனால தான் இன்னைக்கு பெண்களை கற்பழித்து படுகொலை செய்யக்கூடிய கயவர்கள் எம்பிக்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் பிரதமர்களாகவும் இருக்கக்கூடிய மோசமான ஒரு நிலையை நாம இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நாளைய நம்மளுடைய தலைமுறை பெண்கள் இந்த நாட்டில் நிம்மதியா வாழணுமா இல்லையா? சுதந்திரமா கல்வி கற்றுக்கொண்டு வாழணுமா இல்லையா? அப்ப நாமெல்லாம் அதுக்கு என்ன செய்யணும்? வந்த அதிகாரத்தை நோக்கிய இந்த பயணத்தில், அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய இந்த பயணத்தில் கண்ணியமான அரசியலுக்காக SDPI கட்சியின் மகளிரணியான விமன் இந்தியா மூவ்மெண்ட் இதை உங்களுக்கு கற்றுத்தர தயாராக இருக்கிறது. அதனால் அன்பிற்குரிய சகோதரிகளே, நாமெல்லாம் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக முன்வரிசையில் நிற்க வேண்டும். அப்போதுதான் நமக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். யோசிச்சு பாருங்க, நாம சட்டம் இயற்ற இடத்துல இருந்தா இனி யார் அந்த பெண்களுக்கான பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதியை கிடைக்க செஞ்சிருப்போமா இல்லையா? ஒரு பெண்ணோட வலி இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல.
அப்போ நாம அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த பெண்களுக்கான நீதியை நாம பெற்றுத்தர முடியும். அப்ப அந்த அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாய காலகட்டத்தில் நாம இன்னைக்கு இருக்கோம். இன்னைக்கு இறைவழியில் அர்ப்பணிக்கப்பட்ட இந்த சொத்துக்களை பாதுகாப்பதும் நம்முடைய கடமை, நம்மளுடைய தலைமுறை பெண்களை பாதுகாப்பதும் நம்மளுடைய கடமை. ஆர்டிகிள் 26 சட்டம் நமக்கு என்ன சொல்லியிருக்குன்னா, ஒவ்வொருவருடைய மதத்திற்கான அந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்கு. அவங்களுடைய மத வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கவும் நிர்வகிக்கவும் அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு உரிய உரிமையை கொடுத்திருக்கு. அதனால இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய, அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க விரும்பக்கூடிய அனைத்து ஒவ்வொரு இந்திய குடிமக்களும் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக நாம ஒன்றிணைந்து நிச்சயமாக இந்த போராட்டத்தை வலுப்பெற செய்ய வேண்டும். இந்த சட்டம் திரும்ப பெறும் வரை எத்தகைய அச்சுறுத்தலுக்கும் நாம என்ன செய்யப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம் அப்படிங்கிற உறுதியோட நம்ம நிக்கணும். அன்னைக்கு CAA NRC போராட்டங்கள், ஷாஹீன் பார்க் போராட்டங்கள் நடந்துச்சுல்ல, அங்கங்க தெருக்கள்ல பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி நாம என்ன செஞ்சோம், போராடணும். அந்த சட்டத்தை நிறுத்தி வைத்தார்கள். அதுபோல நாம் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள் ஒவ்வொன்றும் அந்த சட்டத்தை, அந்த அநியாய சட்டத்தை திரும்ப பெற வைக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த இந்திய வரலாற்றை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, சுதந்திர வரலாற்றை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, தேவதாசி முறையை உடைக்க ஒரு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை போல, ஒரு பேகம் ஹசரத் மஹாலை போல நாமெல்லாம் போராடுவதற்கு உறுதியாக இருக்க வேண்டும். போராடினால் மட்டுமே தான் நாம் வெற்றியை அடைய முடியும். போராட்டமும் அதிகார அரசியலையும் முன்னோக்கி பெண்கள் வருவதற்காக விழிப்புணர்வுடன் தயாராக இருக்க வேண்டும். சுமையாக்களின் வாரிசுகளாக, பேகம் ஹஜரத் மஹலின் வாரிசுகளாக நாமெல்லாம் எப்பொழுதும் தயாராக இருப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அதீத சிந்தனையில், ஆழமான வரிகளில், எளிய வார்த்தைகளில் அழகாக கருத்துரை வழங்கிய விமன்ஸ் இந்தியா மூவ்மெண்டின் இராமநாதபுரம் மேற்கு மாவட்ட தலைவர் சகோதரி ஏ கன்சுல் மஹரிபா அவர்களுக்கு நன்றி.